அமெரிக்காவில் ஒரு 3 பெண்களுக்கு HIV தொற்று வந்து பாசிட்டிவ் வந்திருக்கு. இதுக்கான ரீசன் என்னன்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வருது, அவங்க பண்ண ஃபேஷியல் தான் காரணம் அப்படின்னு. ஃபேஷியல் அப்படின்னா சாதாரண ஃபேஷியல் கிடையாது. அந்த ஃபேஷியலோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா vampire facial. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வேம்பயர் ஃபேஷியல்னா என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே vampire facial அப்படின்னா ஒரு செலிபிரிட்டி ஃபேஷியல் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இதுக்கான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட காஸ்ட் தான். ஒரு வேம்பயர் ஃபேஷியலுக்கு மினிமம் 15,000ல இருந்து 30,000 வரைக்கும் வந்து சார்ஜ் பண்றாங்க. இவ்வளவு செலவு பண்ணி இந்த ஃபேஷியல் நம்ம பண்ணணுமா, அவ்வளவு ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கான பதில் என்கிட்ட வந்து இல்லை. பட் இந்த ஃபேஷியல் மற்ற ஃபேஷியல் விட சம்திங் டிஃப்ரெண்ட். ஏன் அப்படின்னா ஒரு vampire facial பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பாடியில இருந்து 6 to 8 ml வந்து பிளட் வந்து எடுத்துப்பாங்க. அதுல இருந்து பிளாஸ்மாவை மட்டும் செப்பரேட்டா பிரிச்சு எடுத்து அதை வந்து ஒரு ஊசி மூலியமா நம்மளோட ஃபேஸ்ல வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பா இந்த மாதிரி முறையில எல்லாம் நமக்கு வலிக்கும். சோ நமக்கு வலி தெரியாம இருக்க அவங்க அனஸ்தேசியா வந்து கொடுப்பாங்க. இதுதான் ஒரு வேம்பயர் ஃபேஷியலுக்கான ஒரு ப்ரொசீஜர். இதனால எப்படி அந்த 3 பெண்களுக்கும் வந்து HIV வந்திருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் வந்து டவுட் வரலாம். அதுக்கான ரீசன் 2 சொல்றாங்க. ஒண்ணு வந்து அந்த ஃபேஷியல் ட்ரீட்மெண்ட் அப்ப அவங்க எடுத்துக்கிட்ட நீடில் அண்ட் சிரஞ்ச் இந்த ரெண்டையுமே வந்து அவங்க கிளீன் பண்ணாம அகைன் ரிப்பீட்டடா அதை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த HIV தொற்று வந்து அவங்களுக்கு பரவிருக்கலாம், இன்னொருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு இப்படி கூட பரவிருக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது டாக்டரோட சஜஷன் இல்லாம எடுத்துக்கிறது ரொம்ப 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 கெட்டது. அது மட்டும் இல்லாம எந்த ஃபேஷியலா இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஸ்கின் டாக்டரையாவது வந்து பார்த்து அவங்க சஜஷன் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க ஃபேஷியல் பண்றது வந்து உங்களுக்கும் நல்லது, உங்க ஃபேஸ்க்கும் நல்லது, உங்க அழகுக்கும் நல்லது. நீங்க எந்த ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடியும் அதுல இருக்க பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையுமே நம்ம பார்க்கணும். எல்லா விஷயத்திலும் ஒரு அவேர்னஸோட இருக்கணும். அப்பதான் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்துல இருந்தெல்லாம் நம்ம வந்து தப்பிக்க முடியும். சாதாரண ஒரு ஃபேஷியல் தானே நினைச்சு நம்ம எல்லாரும் வந்து பண்ணிடுறோம். பட் அதுக்கு பின்னாடி என்னென்ன விளைவுகள் இருக்கு, இதெல்லாம் இது வந்து நம்ம உடம்புக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா எல்லாமே வந்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து ஒரு விஷயத்துல நம்ம இறங்கணும். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. பாய்.